வந்தவாசியில ஒரு கல்லூரியில பேசினேன். கோவிலின் தோழர் கூட இதை பத்தி சொல்லிட்டு இருந்த ஒரு நாள். அந்த கல்லூரியில மாபெரும் தமிழ் கனவுன்னு ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு போயிருக்கிறேன். ஒரு 3000 ஸ்டூடெண்ட் உட்கார்ந்துருக்கான். அப்ப நான் கற்பனையா ஒரு கதையை அவன்கிட்ட சொல்றேன். எனக்கு வந்து இன்னைக்கு காலையில உங்க ஊர்ல ஒரு இளைஞன் என்னை நிப்பாட்டிட்டான். நிப்பாட்டி கேட்டான், ஐயா நீங்க பேசுறதெல்லாம் நாங்க யூடியூப்ல பாக்குறோம், ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா உங்க மனசாட்சியில கை வச்சு சொல்லுங்க ஐயா. சொல்லு தம்பி. நீங்க கை வைங்க ஐயா. சும்மா சொல்லு தம்பி. பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு இந்த மண்ணை ஆட்சி செய்த யாரேனும் ஒருவராவது ஒரு அணைக்கட்டாவது கட்டியது உண்டா அப்படின்னு நான் அந்த இளைஞன். சர்ரா, கரெக்டு தான், காலங்காத்தால ஓன்ட்ட சிக்கியிருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஆமா தம்பி, கெட்டல தம்பின்னு வந்துட்டேன். இதை அந்த இளைஞர்கிட்ட சொல்றேன். இந்த இளைஞன் இப்படி கேட்டான், என் மனசாட்சி என்ன உலுக்கிடுச்சு. அந்த இளைஞனுக்கு ஒரு கை தட்டுங்க அப்படின்னு எல்லாரும் கை தட்டுறான். சரி, நீங்கள் சொல்லுங்கள், பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு இந்த மண்ணை ஆட்சி செய்த ஒருவராவது ஒரு அணைக்கட்டாவது கட்டியது உண்டாமா? எல்லாரும் இல்லைன்ட்டான். சரி, ரைட், இப்ப நம்ம சப்ஜெக்டுக்கு போவோம் அப்படின்ட்டு உங்களிடம் 3 கேள்விகள் எழுப்புகிறேன். 2 கடினமான கேள்விகள், ஒரு எளிதான கேள்வி. 2 கடினமான கேள்விகளில் முதல் கேள்வி, உலகின் மிக நீளமான சுவர் எது அப்படின்னு எல்லாரும் சொல்றான், சீன பெருஞ்சுவர். உலகின் உயரமான கட்டிடம் எது அப்படின்னு எல்லாரும் தெரிந்தும் பதில் வருது, புர்ஜ் கலீஃபா. சரி, இப்ப சொல்லுங்க, மோர்தானா எந்த நாட்டின் தலைநகர்? Pin drop silent. ஏன்னா 2 கஷ்டமான கேள்விக்கு பதில் சொல்லி ஒரு ஈஸியான கேள்விக்கு பதில் தெரியல அப்படின்னா பேராசிரியர்கள்லாம் முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. பேராசிரியர்களுக்கு தெரிந்தால் கூட சொல்லலாம், மோர்தானா எந்த நாட்டின் தலைநகர்? எல்லாம் பின்ட்ராப் சைலண்ட், அவங்களுக்கும் தெரியல. அடுத்து சொல்றேன், அது தலைநகர் அல்ல, அது ஒரு அணை. அந்த அணை எந்த நாட்டில் இருக்கிறது தெரியுமா? Pin drop silent. இந்தியால தாண்டா இருக்கு. டேய், இந்தியால எந்த மாநிலத்துல இருக்கு தெரியுமா? தமிழ்நாட்டுல தாண்டா இருக்கு. தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருக்கு தெரியுமாடா? எந்த மாவட்டத்துல இருக்கு தெரியுமாடானா தெரியல. டேய், உங்க வேலூர் மாவட்டத்துல தாண்டா இருக்குது அந்த அணைக்கட்டு. அதை கட்டியவர் யார் தெரியுமான்னு கேட்டேன். இங்கதான் ட்விஸ்ட், காமராஜர் தான். அவனை பொறுத்தளவுல காமராஜருக்கு அப்புறம் யாரும் அணை கட்டலைங்கிறது என்ன ஆயிடுச்சு, பிக்ஸ் ஆயிடுச்சு. நான் சொன்னேன், இல்லடா, அந்த அணைக்கட்டை கட்டியவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர். கிட்டத்தட்ட 7000 ஏக்கர் பாசன வசதி பெறக்கூடிய மோர்தானா அணைக்கட்டு உன் மாவட்டத்தில் இருக்கிறது, அதை பற்றி உனக்கு தெரியவில்லை. ஒரு அணை கட்டியிருப்பார் சார். 42 அணைக்கட்டுகளை கட்டியவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர்.